நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், மேல்நாட்டினுடைய குறிப்பாக ஐரோப்பிய கண்டத்தினுடைய மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் அநேகமாக ரசூலுல்லாவை பற்றி எழுதாதவங்களே இல்லை. பாஸ்வர் ஸ்மித்னு ஒருத்தர் மிகப்பெரிய எழுத்தாளர், கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர். நபிகளாரின் வரலாற்றை எல்லாம் முழுமையாக படித்து உள்வாங்கி அவதானித்து அவர் ஆச்சரியப்பட்டு எழுதுகிறார், ஒரு பெரிய ஆளுமை ஒரு இடத்தில், ஒரு நாட்டில், ஒரு மாநிலத்தில் அல்ல, உலகம் முழுக்க ஒரு ஆளுமை அதிகாரம் செலுத்த முடிந்தது என்றால் அது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். He has expressed the greatest influence upon a human race. இது அவருடைய வாக்கியம். மனித குலத்தின் மீது கிரேட்டஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ்னா அபாரமான ஆளுமையை உலகத்திலே செலுத்தியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அல்லாஹ் ரஹ்மத் என்று அறிமுகப்படுத்துகிற அந்த ரஹ்மத் அகில உலகம் முழுமையும் விரவி கிடக்கிற ரஹ்மத். ஆச்சரியப்படாதவர்கள் யாரும் இல்லை. நம்முடைய உள்ளூர் தலைவர்களிலே இருந்து உலக தலைவர்கள் வரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றை ஆச்சரியத்தோடு